ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாருங்க. ஐயோ, ஏன்டா இப்படி விஜய் கலக்குறாருன்னு ஒரு கட்டத்தில் வந்து விஜயை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக வருதுங்க. உனக்கு மனநிலை சரி இல்லாத போது உன்னை எப்படியாவது நல்லா ஆக்கிடணும், உன்னை முன்ன மாதிரி வெண்ணிலாவாக பார்க்கணுன்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா? ச்சே, உன்னை அப்படியே அந்த பைத்தியக்கார பொண்ணாவே விட்டு இருக்கணும்னு என் மனசு இப்போ தான் தோணுது. ஆனால் உனக்கு இவ்வளவும் பண்ணி வந்து என்னோடய வாழ்க்கையை நாசம் பண்ணோன்ட்டு நீ நினைக்கிற பார்த்தியா? என்னோடய வெண்ணிலா என்னைக்கோ என்கிட்டேருந்து போயாச்சு, நீ என்னோடய வெண்ணிலாவே இல்லை. உன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு அன்பு, ஒரு பியூரான அன்பு நீ எனக்கு எப்பவுமே கொடுப்ப, என்னை புரிஞ்சுக்குவ, என்னை இப்பயும் நீ என்னை பற்றி அவ்வளோ அழகாக தெரிஞ்சு வச்சுன்னுக்கிற. நான் எவ்வளோ நினச்சேன், ஆனால் நீ எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்கிற. நீ என்னோடய வாழ்க்கையை என்னைக்கு நீ நோகடிக்கணும்னு நீ வந்தியோ, என்னோடய வெண்ணிலாவே இல்லை. நீ தயவு செய்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுன்ட்டு விஜய் கோவமாக சொல்கிறார்.